ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா விஜய்யின் அடுத்த படத்தின் டைட்டிலை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் அடுத்தடுத்த படங்களில் நடித்து ரசிகர்களை கொண்டாட வச்சு தாங்க வர்றாரு. லியோ படத்தை முடித்த கையோடவே இப்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிக்கிறாரு. விஜயுடன் இந்த படத்தில் பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌந்தரி, பிரேம்ஜி உள்ளிட்டோர் பலரும் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் விஜய்க்கு ரெண்டு வேடங்கள் எனவும் சொல்லப்படுறாங்க. இதில் ஒரு வேடம் பத்தொம்போது வயது கெட்டப்பில் இருக்கும் வேடம்னு இதற்கு புதிய டெக்னாலஜியை வெங்கட் பிரபு பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா தாங்க இசையமைக்கிறாரு. ஏஜிஎஸ் நிறுவனம் தாங்க தயாரிக்குது இந்த படத்திற்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட தலைப்பு பாஸ் எனவும் வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.